இன்னமாடா சாப்பிட்டு இருக்கேன் இப்பதான் கொலம்பல இருக்கேன் இன்ன ரச இருக்கு மோறு இருக்கு எங்க துப்பாக்கி இருக்கு சுட்டுறேன் என்னடா இன்னைக்கு வேட்டையில சிட்டுக்குருவி தான் கிடைச்சது இந்த ரெண்டைய எடுத்துட்டு போய் அப்படியே வடை சட்டில போட்டு வறுத்து சிட்டுக்குருவி தலையா என்னடா பாக்குற இல்ல இது சுட்ட இவன் பெரிய சுட்ட

மனசுக்குள்ள காத்தாடி யார் அவன் ஏன் பாட்டுக்கு கே பாடுறவன் பாட்டு பாட்டு பாட வேண்டியது நான் சும்மா இருக்கே நனைச்சு போன வயசுல பாட்டு கேட்குதா நான் வயசுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா இதெல்லாம் நீ சொல்லவே இல்ல சுத்தப் எனக்கு நேத்து பையெல்லாம் கல்யாணம் முடிச்சுட்டு குழந்தைய தூவி தெரு தெருவா அலையலாம் நான் என்னடேன்னா மனுஷன் பூரா ஃபைலை தூவிட்டு வீடு விட அலையலை கொஞ்சம் கொஞ்சமாவது என் மேல அக்கறை இருக்கா உங்களுக்கு கல்யாண வயசுல ஒரு பையன் இருக்கானே அவனுக்குன்னு பிறந்த பொண்ணு சமைஞ்சு நிக்குது அவங்க ரெண்டு பேரையும் கால காலத்துல சேர்த்து வைக்கணும்னு ஆசை இல்ல

அப்படியே நாலு தெருவுக்கு போ. இல நிறைய சோர்வுல. என்னன்னா அவ்வளவு காலம நினைச்சீங்களா? புலி போய்ச்சால புள்ள திங்கயா தெரியும்ல. ஏய் புலிக்கு பசிக்கு போது அது கிட்ட போயிர்கியா? இல்ல. போய் இருந்தா மகனே தெரியும். புலி பசிச்சாலும் புள்ள திங்கានங்கிறது எங்களுக்கும் தெரியும். இவ்வளவு தத்துவம் பேசுறியே. என்னைய்காச்சு ஒரு நாளைக்கு உன் வீட்டுக்கு என்ன சாப்பிட கூட்டி இல்ல ஒரு வார்த்தைக்கு சாப்டிக்ளாசிட்டு போன்னு கேக்கிறியாடா? சரி சரி தப்பு. இனிமே எங்க எங்கண்டாலும் சாப்டிக்லானு கேக்குறேன். ஆனா இன்னைக்கு மட்டும் நம்ம வீட்டு சாப்பிட்டு போறேன். அது என்னது இலையாது கொண்டு அடேங்கப்பா என்ன நாலடி ரெண்டங்கை வாங்கியிருக்க இது என்ன சாப்பிடவா இல்ல விரிச்சு படுக்கவா ரெண்டுக்கு எதிரியே ஓ ஆயிரம் வசதிகள் வீட்டுல இருந்தாலும் இந்த அவுட் சைடு போற சுகமே சுகமுடாப்பா என்ன கேட்ச் ஒரு நாளைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்பு கேட்டு என்ன சித்தப்பு சாப்பிட்டீங்களா உனக்கு என்ன திமுர் இருந்தா இந்த இடத்துல வந்து சாப்பிட்டான்னு என்ன

உறவுமுறை விட்டு போயிட கூடாங்கிறதுக்காக அண்ணன் பொண்ணை தான் கட்டுவேன் நீயே அத்த மகளை தான் கட்டுவேன் நீ இவனும் ஒத்த காலம் நின்னீங்களே இப்ப எல்லாம் மயிலுக்கு பேசுறீங்க இந்த பார் உடஞ்ச சட்டி ஒட்டாது அவன் பேச்ச எடுக்காத அவனை நிம்மதியா சாப்பிட விடு பாத்துல கட்ட கழுதையே போக்குல விட்டுதான் திருப்பணும் அவ தான் குவைச்சுக்கிட்டு போயிட்டாலும் அவன் ஆத்தாளுக்குமா அறிவில்லாம போச்சு இங்க இருந்து போய் கூட்டு வரத்துக்கும் எந்த நாதியும் இல்ல பத்தலா இருந்தாலும் சொத்தலா இருந்தாலும் பாக்கப்பட்டு வந்தவளை வச்சி வாழ்றதா மனுஷனுக்கு அடையாளம் முக்காத்துக்கு உதவலைன்னாலும் முத்தத்துல கட்டி வச்சு பாக்குறதுதான் நமக்கு மரியாதை கடைசி காலத்துல பேரம் பேத்திகளை பார்த்து தீ மூத்தரை தள்ளி போட்டுட்டு கண்ணை மூடலான்னு நினைச்சேன் அதுக்கும் எனக்கு கொடுப்பனை இல்லாம போயிரும் போல் இருக்கு போடி இவன் கூட போ பஞ்சாயத்து போல சேர்த்து வீடு வீட்டுக்கு அள்ளி போட்டே திரு பேச வந்து தாயா ஐய் இப்ப இவனை சரியனு சொல்ல சொல்லி கருப்பு கோட்டையில இருந்து கோட்டை வரைக்கும் வரிசா போன கொண்டு வந்து பாடுற புலிப்பாண்டி

ஒரு ஒண்டி புலி சுத்திட்டு இருந்துச்சு அது ஆட்ட அடிக்கிறதோ மாட்ட அடிக்கிறதோ அட்டாசம் பொறுக்க முடியல இந்த ஊர்ல எவனுக்குமே துணிச்சல் வரல எங்க அப்பாவுக்கு துணிச்சல் வந்தது துப்பாக்கி எடுத்தாரு சல்லுன்னு போனாரு கூட எங்க அத்தா போச்சு ஏன் ஒப்பனு சுட தெரியாதா அது இல்ல சித்த பாவை இப்போ என்ன நான் கேட்க கூடாது கேட்டா நீ அழுகற நீ எங்க ஆத்தா நிரமாத கற்பிணி பகுதிக்குள்ள நான் இருந்தேனா எங்க ஆத்தா தரமே பானை இருந்துச்சு எதுக்கு புளிய சுட்டாத பாறக்குள்ள போறதுக்கு டேடி பாம்பு தண்ணி தெளிக்கும்ல ஓஹோ அதுக்கு தான் இந்த இடம்தான் தான் தெரிஞ்சானடா

புலி வந்து மண்டி போட்டு இவருக்கு பால் கொடுத்தது டாய் படுவா இந்த பல்ல அத்தறிஞ்சிட்டு நாய் பல்ல கட்டிக்கிட்டு நாளையில இருந்து நீ நாய் பாண்டியன் பேரை மாத்தி வச்சிட்டு அலையற இவ்வளவு வீரா பேசுறீங்களா புலி வந்தா சுடுறீங்களா காட்டுற புலிய பத்து அடி தூரத்துல புலி இருந்தாலும் சரி பக்கத்துல வந்தாலும் சரி இப்படியே மண்டை செதற அளவுக்கு சுடுறேன் ஒரு நாளைக்கு புலி வரதா போகுது அப்போ உங்க வீரத்தை கடக்க பாக்க நெக்ஸ்ட் சுத்துங்க சுத்துங்க போட்டாச்சு போங்க போட்டீங்களா

உங்களை நான் புலியோட தான் பார்க்கணும் கவனப்படாத சிகப்பி முன்வைத்த காலை பின் வைப்பது எங்கள் பரம்பரையிலேயே கிடையாது நான் புலியோடு தான் வருவேன் ஜெய் கமா புலியோட வரேன் பத்தில சிதப்பு ஆ பெருவே கிடக்கு புலி பதிக்கு எல்லாம் வீட்டுக்குள்ள நடக்காங்க

மலைக்கு போகும்போது நீ எதுக்கு எச்சரிக்கை எடுத்து வர சாமி ஐயப்பா சாமியை பத்தி வாட வரன்னு பேசாதீங்க என்ன கோவம் வந்துரும் சாரி சாமி ஓகே சாமி சாமி எங்களுக்கு தான் வேண்டுதல் சாமி மலைக்கு போற சாமி நீங்க எதுக்கு சாமி வர்றீங்க புளிப்பால் கொண்டு வரதா இவர் பெரிய ஐயப்பா சாமி